போல இலா கணேசன் அவர்களையும் எப்படி போட்டீர்கள்? இதை கண்டிக்கத்தக்கது. ஆகவே இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபட்டு வரக்கூடாது. ஆகவேதான் இன்றைக்கு ஆளுங்கட்சிக்கு பாஜகவுக்கு எதிர்த்தரப்பிலே இருக்கக்கூடிய அது மாநிலங்கள் மேற்கு வங்காளமாக இருந்தாலும் சரி, அல்லது குஜராத் அல்லது நம்முடைய தமிழ்நாடு மாநிலமாக இருந்தாலும் சரி, அல்லது கேரள மாநிலமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு ஏதாவது இந்த அரசுக்கு, பாஜக விரும்பாத அரசுக்கு ஏதாவது ஒரு வகையில தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மாற்று ஆளுநரை போட்டு ஆளுநர் மூலமாக ஏதோ இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என்று எண்ணம் கொண்டு இவர்கள் ஆளுநர் மாளிகை வைத்து அரசியல் காயம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கின்றது. இது திராவிட மண், ஒருபோதும் நம்முடைய மாநில உரிமைகளை விட்டு கொடுக்காது. இது திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் கதாநாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மாநிலம். ஆகவே இதை ஒருபோதும் தமிழுக்கு என்று ஒரு தீங்கு வந்து விட்டால் அதை எதிர்த்து கொடுக்கிற தலைவர் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதே போல நம்முடைய மாநில உரிமைகளுக்காக போராடுகிற குரல் கொடுக்கிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஆளுநர் ரவி அவர்கள் இன்றைக்கு அத்துமீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மாநில உரிமைகளுக்கு எதிர்த்து போராடி மாநில உரிமைகளுக்கு எதிர்த்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டிக்கிற வகையிலே தான் நம்முடைய ஜனாதிபதி அவர்களுக்கு நாம் ஒன்றை எடுத்து சொல்ல வேண்டும். இப்படி தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாதுகாக்கிற வகையிலும், அதே போல தமிழ்நாட்டுடைய நன்மைகளை பாதுகாக்கிற வகையிலும், தமிழ்நாட்டுடைய மக்களுடைய நலன்களை பாதுகாக்கிற வகையிலும் ஆளுநர் அவர்களை ஜனாதிபதி முர்மு அவர்கள் திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும். அவரை திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும். அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே விரோதமான செயல்களில் ஈடுபட்டு விட்டு வருகிறார்கள். ஆகவே இது தமிழ்நாட்டில் ஒருபோதும் ஈடுபடாது. அவர்களோடு கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு இன்றைக்கு அண்ணா திமுகவும் திமுகவும் அண்ணா திமுகவும் பிஜேபியும் கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு தொடர்பு கொண்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது தேர்தல் நேரத்தில் எதிர்படும். ஏற்கனவே 10 முறை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 10 முறை அண்ணா திமுக தோற்றுக்கொண்டேதான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. இப்படி தோட்டாலும் கூட அந்த நினைப்பு வராமல் இருக்கிறது. ஆகவே இதை கண்டிக்கிற வகையில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய இது திராவிட மண், திராவிட சுவர், ஒருபோதும் இங்கு ஆளுநருடைய ஆட்சி வருவதற்கு விடமாட்டோம். அதே போல இது திராவிட மண், இந்த மண்ணிலே ஒருபோதும் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வருவதற்கு நாங்கள் விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த கண்டன கூடத்திலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை நல்ல கழக தோழர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இங்கே நாம் ஒருமுறை நம்முடைய கண்டன கோஷத்தை எழுப்பி அவருக்கு மீண்டும் இந்த ஆளுநரை திரும்ப பெற வேண்டும் என்ற லட்சிய உணர்வோடு நாம் கொள்வோம். ஆகவே இது மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அந்த வகையிலே நாம் இது ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஆகவே ஆளுநர் ரவி அவர்களை நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டு இந்த கண்டன